ஸ்ரீராம். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில் ராகு கேது பெயர்ச்சியானது நிகழ இருக்கின்றது. மாலை நாலு மணி இருபது நிமிடத்தில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகிறார், மாறி வருகிறார். ராகு கேது எப்பவுமே வந்து ரிவேஸில் தான் வருவாங்க. கேது பகவான் வந்து கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுக்கான ராசி பலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி நேரத்தில் எந்தெந்த ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் பரிகாரம் செய்துன்னா நல்லது. பரிகாரம் அப்படின்றது அந்த சுவாமி கிட்ட ஒரு சரணாகதி, அந்த தெய்வத்துக்கு நடக்கக்கூடிய பூஜையில், அபிஷேகத்தில், யாகத்தில், அர்ச்சனையில், தீபம் ஏற்றுறதுல கலந்துக்கும் பொழுது நம்ம வந்து அவருடைய பாதத்தை சரணாகதி ஆகும் பொழுது நமக்கு கெடு பலன்கள் நமக்கு ஏற்படாத இருக்கும், தடை தாமதங்கள்லாம் விலகி போகும். அந்த தெய்வங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது நல்லதே நடக்கும் அப்படின்றதுக்காக நம்ம எல்லா பயிற்சியிலுமே அந்த பயிற்சி நடக்கிறதுனால எந்தெந்த ராசிக்கு பரிகாரம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறது உண்டு. அப்படி முக்கியமாக இந்த ராகு கேது பயிற்சியில் பரிகாரம் செய்துன்னா நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கடகராசி அன்பர்கள். ஏன்னா அவருக்கு ராகு பகவான் எட்டாவது ஸ்தானத்தில் வர்றார், அஷ்டம ராகு, அதனால் அவர்கள் பரிகாரம் செய்துக்கணும். சிம்ம ராசி அன்பர்கள், அவர்களுக்கு ஜென்மத்தில் கேது வராங்க, அவர்கள் ராசி பேர்லேயே கேது பகவான் வந்து பயிற்சியாகிறார். அடுத்ததாக கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு வந்து நம்ம ஆறு பன்னெண்டு என்று சொல்லுவோம். ஆறாம் இடத்துல ராகு பகவானும் பன்னெண்டாம் இடத்துல கேது பகவானும் வர்றதுனால ஆறு பன்னெண்டுன்றது கொஞ்சம் எதிரி தொல்லைகள் நமக்கு நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இல்லை பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், அதில் வந்து தொந்தரவுகள் வராது இருக்கணுன்றதுக்காக சொல் சொல்கிறது உண்டு. அடுத்ததாக பார்த்தோம்னா விருச்சிக ராசி என்பர்கள். ஏன்னா அவருக்கு ராகு பகவான் அர்த்தாஷ்டம ராகு வர்றார், நாலாவது இடத்துல ராகு வர்றார். அதனால் வந்து நம்ம ராசிலேருந்து நாலாவது ராசிக்கு வர்றதுனால நம்ம பரிகாரம் அந்த விருச்சிக ராசி என்பர் பண்ணி நல்லது. அடுத்ததாக மகர ராசி என்பர்கள். நம்ம மகர ராசி என்பர்களுக்கு கேது பகவான் வந்து எட்டாவது ஸ்தானத்துக்கு வர்றார். உங்களுடைய ராசிலேருந்து எட்டாவது இடத்துக்கு வர்றதுனால அஷ்டம கேது என்று சொல்வார்கள். அவர்கள் பேர் நம்ம பயிற்சி பரிகாரம் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து கும்பராசி என்பர்கள். கும்பராசி என்பர்களுக்கு ஜென்மத்திலே ராகு வர்றார். உங்களுடைய ராசி பேர்லேயே ராகு வர்றதுனால ராகுனாலே ஏற்றம் இறக்கம், ஏற்றம் வந்தால் எல்லாருக்கும் நல்லது தான், இறக்கம் வந்தால் சமாளிக்க முடியாது. அப்படி இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணுறதுனால பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு நமக்கு சில தடை தாமதங்கள் வந்து மறையும். அதனால் கும்பராசி என்பர்கள் பண்ணிக்கணும். அடுத்ததாக மீனராசி என்பர்கள். இந்த மீனராசி என்பர்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆறு பன்னெண்டு கேது பகவான் கணக்கு பண்ணுறப்போ இதில் வந்து மீனராசியிலிருந்து ஆறாவது ஸ்தானத்தில் கேது பகவானும் மீனராசிலேருந்து பன்னெண்டாவது ஸ்தானத்தில் ராகு பகவானும் நம்ம பயிற்சி ஆகிறதுனால இந்த ஏழு ராசி என்பர்கள், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம், இந்த ஏழு ராசி அன்பர்களும் பண்ணினா நல்லது. பொதுவாக ஒரு பெயர்ச்சி ஆகுதுன்னா ஒரு ஆறு ராசிக்கு நல்லா இருக்கும், இன்னொரு ஆறு ராசிக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்குன்னு சொல்லுவோம். இது ராகு கேது ரெண்டு கிரகங்கள் வேறு வேறு பொசிஷனில் வர்றதுனால இந்த ஏழு ராசியை நம்ம குறிப்பிட்டு சொல்லியிருக்கோம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ராகு தசை நடக்கிறவங்க இல்லை ராகு புத்தி நடக்கிறவங்க கலந்து நல்லது. கேது தசை நடந்துட்டுருக்கு இல்லை கேது புத்தி உங்கள் ஜாதகத்தில் போயிட்டுருக்குன்னு சொன்னால் அவர்களும் கலந்துக்கலாம். அதே நேரத்தில் ஜாதகத்தில் ராகு கேது தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்ப தோஷம், இது மாதிரி தோஷங்கள் இருக்கிறவங்களும் இந்த மாதிரி பரிகார பூஜையில் கலந்துக்கலாம். பரிகார பூஜை அப்படின்றது ராகு கேது பெயர்ச்சி பரிகார யாகம் அப்படின்னு நடக்கும். அதில் ஒரு யாகம் செய்யும் பொழுது சுவாமிக்கு தெய்வங்களை நேரடியாக அக்னி மூலமாக தொடர்பு கொள்வதற்கு சமம். உங்கள் பேர், நட்சத்திர, ராசியெல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணி எங்கள் யாகம் செய்யும் பொழுது நமக்கு அந்த தாக்கங்கள்லாம் குறையும், நல்லது நடக்கும். அடுத்ததாக அந்த சுவாமிக்கு ஹோமம் முடிஞ்ச உடனே அபிஷேகம் பண்ணுவோம். அங்கே இருக்கக்கூடிய திரவியங்கள், விசேஷ திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் நடக்கும். அபிஷேகம் முடிஞ்ச உடனே அர்ச்சனை நடக்கும், அர்ச்சனை மங்களார்த்தி நடக்கும். அப்படி நம்ம யாக சங்கல்பம் அப்படின்னும் கலந்துக்கலாம், அபிஷேக சங்கல்பம் அப்படின்னு கலந்துக்கலாம், இல்லை அர்ச்சனை சங்கல்பம், மங்களார்த்தி சங்கல்பம்னு கலந்துக்கலாம். இல்லை எல்லாத்துக்கும் சேர்ந்த மாதிரியும் கலந்துக்கலாம். இதில் இந்த ராசி வரவங்க மெயினாக கலந்துன்னா போதும். உங்கள் ஃபேமிலியில் இந்த ராசி யார் இருக்கோ அவங்க பேர் மெயினாக சொல்லி பண்ணிட்டாலே போதும். அந்த மாதிரி பண்ணிட்டாலே நல்லது. ஏன்னா நல்லா இருக்கிற ராசியும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, பண்ணாலும் தப்பு கிடையாது. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு ஸ்ரீ குபேரவீர ஆஞ்சநேயர் திருக்கோவில், ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை காமாட்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நவகிரக கோட்டை க்ஷேத்திரத்தில் இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை நாலு மணி இருபது நிமிடத்தில் இந்த பெயர்ச்சி மாறுகின்றது. அந்த நேரத்தில் பூஜைகள் துவங்கி தொடர்ந்து அதுக்கு அதுக்கு அதிலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும். விசேஷமாக இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய பரிகார யாகத்தில் எல்லாம் கலந்துண்டு நற்பலன்கள் எல்லாருக்கும் ஏற்படணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம எப்பயும் சொல்கிறது போல் அருகாமையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் நேரில் வந்து கலந்துக்கலாம். வெளியூரில் இருக்கக்கூடிய பக்தர்கள் உங்கள் பேர், நட்சத்திரம், கோத்திரம், ராசி, வேண்டுதல் எல்லாம் கோவிலுடைய வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் அனுப்பிச்சு அந்த யாகத்தில் கலந்துக்கலாம். இந்த யாகத்துக்குண்டான விவரங்கள் எல்லாம் ஒரு லிங்க் மாதிரி உங்களுக்கு வரும். அதெல்லாம் நீங்கள் எல்லாம் பூர்த்தி பண்ணி கலந்துக்கலாம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம கோவிலில் எல்லா பூஜைகளும் பண்ணிட்டு இருக்கோம். அந்த பிரார்த்தனையில் உங்களுக்கும் இடம் இருக்குது, நீங்களும் நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சுவாமிகிட்ட வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கும். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராம் ஜெயம்.